வணக்கம். வாங்க, நம்ம இன்னைக்கு ஒரு அடுப்பு பக்கமே போகாமல் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது ஈஸியாக ஒரு கேக்கு தான். அது நம்ம பொரியை வச்சு அதை செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து வீட்டில் பொரி கிரி வாங்கியிருப்போம், அது மீதமாக கிடக்கும். அதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் கொஞ்சமாக ரெண்டே ஜாமானை வச்சு தான் இப்போ இது வந்து செய்ய போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இது செய்யறதுக்கு நான் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்டு கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு கப்பு சர்க்கரை, இதில் முந்திரி கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு 7-8 முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. உங்கள்கிட்ட ஏலக்காய் இருந்ததுன்னா தோலை நீக்கிட்டு அந்த விதையை மட்டும் சேர்த்துக்குங்க, நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இதை நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அது நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா பாருங்கள், நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து இந்த பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ சர்க்கரை எடுத்த கப்புலேயே நம்ம 2 கப்பு பொரி அளந்து எடுத்துக்கிட்டோம். நான் வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலையாகவே வாங்கி கடையில் அதை தான் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை கடலையாக இருந்ததுன்னா அதை வந்து லைட்டாக வறுத்துட்டு தோலை நீக்கிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா நைஸாக இதையும் நல்லா பொடி பண்ணிவிட்டு வந்துடுறேன். இப்போ இதையும் நம்ம நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்குங்க. இப்போ இந்த பிளேட்லேயே நம்ம சர்க்கரை பொடிச்சு வச்சதுலேயே அதை ஒன்றா சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. எல்லாமே நல்லா ஒன்றா சர்க்கரை இதெல்லாம் பொரியும் சேர்ந்து ஒன்றா அப்படியே கலந்து கொடுத்துருங்க. இப்போ கலந்ததை நம்ம வந்து ஒரு 2 கப்பு எடுத்து சமமாக 2 கப்பு சமமாக எடுத்து வச்சுக்கிட்டோம். ஏன்னா 2 நம்ம வந்து ஒரு கலர் சேர்த்து செய்யறதுனால 2 கலராக செய்ய போகிறோம். அதனால் நான் வந்து சமமாக எடுத்துக்கிட்டேன். 2 கப்பில் மாவை பிரித்து பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்போ தான் அது கரெக்டான உருண்டை நம்ம பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது இப்போ வந்து ஒன்று அப்படியே இருக்கட்டும். இதை வந்து இந்த தட்டுலேயே சேர்த்துக்குங்க. இதை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நமக்கு வந்து வேர்க்கடலை இது வந்து அப்படியே கொஞ்சம் எண்ணெய் விடும், நெய்யெல்லாம் அதுக்கு கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டுலேயே நிறையா சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க.
இது அப்படியே கலரி கொடுத்துக்கிட்டே இருந்தால் நல்லா தளர்ச்சியாக வந்துடும். அது நீங்கள் வந்து இது வந்து அடுப்பு பக்கமே போகாமல் செய்கிறாங்கிறீங்க, ஆனால் வந்து காய்ச்சின பால் தானே இதில் சேர்த்துருப்பீங்கன்னு நினைக்கலாம். ஆனால் நம்ம எப்பயுமே பால் வீட்டில் வந்து காய்ச்சி தான் வச்சுருப்போம். அதில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தேங்காய் பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உடனே கொஞ்சமாக தேங்காயை துருவி கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே பாலை பிழிஞ்சு விட்டிங்கன்னா சும்மா ஒரு சொட்டு தானே இதில் தெளிக்க போகிறோம், கரெக்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அந்த கையாலேயே அப்படி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த ஈரத்தன்மை வந்துடும் நமக்கு, அந்த சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால. அப்புறம் வேர்க்கடலை, முந்திரி இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அப்படியே நெய் மாதிரியே அந்த எண்ணெய் விட ஆரம்பிக்கும். நமக்கு டைட்டாகிடும் மாவு, நல்லா ஒன்று சேர வந்துடும். இது நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அப்படியே இலைக்கு வந்து நல்லா வந்துட்டு பாருங்கள், ஒரு உருண்டை மாதிரி அப்படியே சப்பாத்தி மாவு மாதிரி அப்படி பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்தது இந்த கப்பு மாவை இதில் சேர்த்துப்போம். இந்த மாவுக்கு வந்து நான் வந்து கலர் எதுவும் சேர்க்கல, அந்த மாதிரி பீட்ரூட் கலர் தான் எடுத்துக்கிறேன். பீட்ரூட்டை நல்லா அதை மாதிரி துருவி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுலேயே நமக்கு வந்து அப்படியே பிழியும் போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். பாருங்கள், அப்படியே இதுவே போகிறோம். உங்களுக்கு பீட்ரூட்டுக்கு பதில் கேரட் கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து அப்படியே ஒரு ஜூஸ் புழிஞ்சிக்கிங்க. இதை இப்போ நம்ம சேர்த்துருவோம். கொஞ்சமாக சேர்த்தாவே போதும். இப்போ நான் கொஞ்சமாக சேர்த்துட்டேன். சேர்த்து இதை அப்படியே நல்லா ஃபஸ்ட்டு கலந்து கொடுத்துருங்க. நல்லா அது போல் நல்லா கலந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி தான் அந்த மாவு கலந்து எடுத்தது மாதிரியே தான் இதையும் நம்ம இப்போ கலந்து இதை எடுக்கணும். இதை நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். அதே மெத்தடில் தான் இதையும் பிசையணும். பாருங்க, ஃபஸ்ட்டு இப்படி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதையும் நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு கலந்து எடுத்தாச்சு. பாருங்க, இது போல் இதையும் எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டையும் நம்ம எடுத்துட்டோம். சம அளவாக அந்த உருண்டை இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை எடுத்துப்போம். எடுத்துட்டு இந்த மாதிரி சப்பாத்தி போடுற கட்டை எடுத்துக்குங்க. அதில் வச்சு நம்ம இப்போ அதை வந்து கொஞ்சம் திக்னஸாகவே தேய்ச்சி எடுத்துப்போம். நல்லா இது போல் நல்லா கொஞ்சம் தேய்ச்சி எடுத்து அந்த ஓரங்கள்லாம் விரிசல் வரதான் செய்யும். அதை நம்ம வந்து அப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்படியே தேய்ச்சி விட்டுக்குங்க சப்பாத்தி கட்டையை வச்சு. இப்போ இது போல் நம்ம வந்து சப்பாத்தி கட்டையால் தேய்ச்சி எடுத்தாச்சு. இது மேலே இப்போ இந்த இதை கலர் கொடுத்ததை இதில் அப்படியே சேர்த்துருங்க. அப்படியே சமமாக வச்சு அப்படியே வச்சு தேய்ச்சி விட்டுருங்க. அப்படியே ரெண்டு பக்கமும் தேய்ச்சி விட்டுற வேண்டியதான். இப்போ இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காதீங்க. அப்படியே இந்த ஓரங்கள்லாம் நம்ம அப்படியே கையாலேயே அப்படியே இது பண்ணி விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். அப்படியே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு விரிசல் வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அதை வந்து மாவெல்லாம் கிண்டலை. இதை அப்படியே வச்சு இந்த ஓரங்களில் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இது வந்து நம்ம பீஸ் போட வேண்டியதான். இந்த ஓரங்களெல்லாம் அப்படியே கட் பண்ணிக்கிங்க. இந்த பிசுரெல்லாம் அப்படியே கட் பண்ணிக்கிங்க. இதை அப்படியே நம்ம சும்மாவே வெறும்னேன்னு சாப்பிட்டுக்கலாம். கட் பண்ண பீஸை இப்போ கட் பண்ணிவிடுவோம். இது போல் அப்படியே பீஸ் போட்டுற வேண்டியதான். அப்படியே உங்களுக்கு இது மாதிரி அப்படியே பீஸ் போட்டுக்குங்க. பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த கேக்கு. நம்ம வந்து கையில் பாருங்கள், இந்த வேர்க்கடலை முந்திரி இது சேர்த்தது நம்ம அப்படியே நல்லா அமுக்கி கொடுத்து பிசையும் போது அப்படியே எப்படி ஒரு எண்ணெய் தன்மை வந்திருக்கு பாருங்கள். அந்த கையிலேயே நம்ம அப்படியே பல பலன்னு எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே டபுள் கலரில் கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எப்படி இருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே அடுப்பு பக்கமே போகாமல் ஒரு ஸ்வீட் கேக்கு தான் இது செய்கிறோம். நல்லா வேர்க்கடலை முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனா நல்ல ஒரு வாசனையாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி இருக்கு பாருங்கள். இது மாதிரி சட்டுன்னு பொரி இப்போ நம்ம வந்து ஆயுத பூஜைக்கெலாம் பொரி வாங்குவாங்க, மீதம் இருக்கும். இதை மாதிரி ஒரு ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.